Friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட உடல் எடையை ஒரே வாரத்தில் 5 கிலோ குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான weight loss drink தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க்ஸை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் இப்படி ஒரு ட்ரிங்க்ஸை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வரப்ப உங்கள் உடம்புல மெட்டபாலிசம் பூஸ்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக weight loss நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ அதோட ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கே புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நாம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம்புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊற்றுறேன். அடுத்து இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஆட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயத்தில் இருக்கிற கசப்புத்தன்மை நம்ம உடம்புல இருக்கிற குளுக்கோஸ் லெவலில் கட்டுப்படுத்தி நம்ம உடம்புல கொழுப்பு ஏறாமல் தடுக்கும். ஏற்கனவே தேங்கி இருக்கிற கொழுப்பை கூட கரைக்கிற தன்மை இந்த வெந்தயத்துக்கு அதிகமாகவே இருக்குது. அடுத்து இது கூட நம்ம கொஞ்சோண்டு கருஞ்சீரகம் எடுத்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருஞ்சீரகம் என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணி உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த ரெமடியில் நாம் கொஞ்சோண்டு கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணுறோம். கடைசியாக இது கூட நம்ம ஒரே ஒரு பிரியாணி இலையை தான் ஆட் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரியாணி இலை என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு நச்சுக்களை அழகாக அற்புதமாக வெளியேற்றும். அதனால தான் நாம் இந்த ரெமடியில் இது கூட பிரியாணி இலையை ஆட் பண்ணுறோம். இது அப்படியே கொஞ்ச நேரம் கொதிச்சு வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இலை நல்லா கொதிச்சு மடங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறேன். பாருங்கள், தண்ணியோட கலருமே நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு ஹாஃப் லெமனை புழிஞ்சு விட போகிறோம். ஃபைனலாக இதை அப்படியே ஃபில்டர் பண்ணி குடிக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இப்போ நம்மளோட weight loss juice ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்லையும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் தினமும் ஒவ்வொரு கிளாஸ் குடிச்சிட்டு வரப்ப உங்களோட weight loss செம்மையாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே போதும், வேறு எந்த ஒரு டயட், எக்ஸசைஸ் இந்த மாதிரி எதுவுமே ட்ரை பண்ண தேவையில்லை. கண்டிப்பாக இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்கள் உடம்புல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.